பயங்கரவாத பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும் இந்தியா என்கிற இந்த சிறப்பு நேரலைக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மோடு அரசியல் விமர்சகர் டிடிஎஸ் ரவிச்சந்திரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பயங்கரவாத பாகிஸ்தான் என்கிற தலைப்பே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பாகிஸ்தான் எப்படியாப்பட்ட ஒரு நாடாக இன்றைக்கு இருக்கிறது என்று. தொடர்ந்து போர் நெறிமுறையும் இல்லை, மனிதாபிமானமும் இல்லை, ஒரு அண்டை நாடோடு நட்புறவு வேண்டுங்கிற ஒரு சாதாரண ராஜதந்திர ரீதியிலான ஒரு புரிதல் கூட இல்லாத பாகிஸ்தான் இந்தியாவில் எல்லையோர கிராமங்களில் மக்கள் குடியிருக்கிற பகுதிகள், பள்ளிவாசல்கள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள் என்று இராணுவ தளங்களை கடந்து ஒரு தாக்குதலை, ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. வெற்றிகரமாக இந்தியா முறியடித்திருக்கிற சூழலில் இந்தியாவுடைய பதில் தாக்குதல் அடுத்து எப்படி இருக்க போகிறது, என்ன ஆக போகிறது பாகிஸ்தான் என்பதுதான் இன்றைக்கு எழுந்திருக்கிற மிகப்பெரிய கேள்வி. திரு ரவி, நான் இந்தியாவுடைய பதில் தாக்குதல் தான், இன்னும் போரை தொடங்கலை, தாக்குதலை தொடங்கலை, அது கூட நெறி சார்ந்து நாம் இருக்கிறோம். இராணுவ தளம் அல்லது பயங்கரவாதிகளுடைய முகாம் என்று தான் இருக்கிறோம். இராணுவ தலைமையகத்துக்கு அருகிலேயே நேற்று விமான படைத்தளத்தை ஒரு 5 கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கிற பாகிஸ்தானுடைய விமானப்படை தளத்துக்கும் போய் நாங்கள் தாக்குதல் நம்ம நடத்தியிருக்கோம். ஆனால் நினச்சிருந்தா இராணுவ தலைமையகத்தையே தாக்கியிருக்கலாம். ஆனால் இப்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஆனால் அவர்கள் அப்படி இல்லை, மக்கள் குடியிருப்பு பகுதி, வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த மிலிட்ரியில் ஒரு வார்த்தை ஆப்ரேஷன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு அர்த்தம் வேறு, நம்ம போய் தாக்குறது அல்லது அதுக்கு ஒரு திட்டமிடுவதுன்னு. நாம் உண்மையிலே பாகிஸ்தானுக்கு இப்போ பண்ணிகிட்ருக்கிற ஆப்ரேஷன் அதுக்குள்ளே இருக்கிற கேன்சரை வெளில எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆப்ரேஷனை தான் நம்ம உண்மையிலே பண்ணுறோம்.
பாகிஸ்தானுக்கும் நல்லது பண்ணுறோம்,
பாகிஸ்தானுக்கு நல்லது பண்ணுறோம். ஏன்னா நமக்கு பக்கத்தில் இருக்காங்க, தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இதை நம்ம பண்ணுறோம். இந்த 5-8 மறைகண்டவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு வர்றாங்க, நிராயுத பணியாக இருக்கக்கூடிய 26 பேரை கொல்றாங்க அப்படிங்கிறதுனால நாம் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு உடனே நான் பழி தீர்க்கிறேன் பாருன்னு சொல்லி அன்றைக்கி ராத்திரியே குறி வைத்திருந்தால் கிட்டத்தட்ட 40 தீவிரவாத முகாம்களை வந்து ராத்திரியோட ராத்திரியாக பாலக்கோட்டில் பண்ண மாதிரி தூக்கி எறிஞ்சிருக்க முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் நம்ம பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். இன்னும் உண்மையிலே ஏன் அந்த வாய்ப்பு கொடுத்தோம்னா, வாய்ப்பு அந்த 13 நாளைக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
13 நாளில் வாய்ப்பு கொடுத்தோம். அவங்க பண்ணியிருக்கக்கூடியது என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னு கேட்டால், இந்த 8 பேர் யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அன்றைக்கே ஃபோட்டோ அடுத்த நாளே வந்துருச்சு. ஆமாங்க, இவங்க இந்த ஆர்கனைசேஷன்லலாம் இருந்தாங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்க. பொதுவாக இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவன் வண்டி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரியாவது பாகிஸ்தான் சொல்லியிருந்திருக்கலாம், அதையும் சொல்லலை. பத்தாவதுக்கு அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ரொம்ப தெளிவாக, நாங்கள் இதே வேலையை தாங்க ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்குறோம், நாங்கள் பாகிஸ்தானுங்கிறது ஒரு அடியாள் நாடு தாங்க, அமெரிக்கா கூட்டா அமெரிக்காவுக்கு அடியாள், சைனா கூட்டா சைனாக்கு அடியாள்னு வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் ஆனால் உண்மையை சொன்னார்.
30 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அவங்க வந்து திருந்துவாங்கன்னு நினைக்கிறோம். மற்ற நாடுகளோட நம்ம தொடர்பு கொண்டு பேசுகிறோம். ஜெய்சங்கர் பேசுகிறாரு, இவர் பேசுகிறார், தோவில் பேசுகிறாரு, எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா, நாங்கள் இதுக்கு பதிலடி கொடுத்தாகணும். ஆனால் எங்களுடைய நோக்கம் பாகிஸ்தானோட சண்டை போடுறது இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களோட போரிடணுங்கிற ஒரு ஏன்னா அவங்க ஏற்கனவே நொந்து போய் தற்கொலை பண்ணிக்கிறவனை யாராவது கொலை பண்ணுவாங்களா? அவன் எப்படி நாளைக்கு சாவ போகிறான்னும் போது நான் கொலை பண்ணிட்டு 7 வருஷம் ஜெயிலில் இருப்பேனா அப்படிங்கிறது இல்லை நம்மளுடைய நோக்கம்னு எடுத்து சொன்னோம். அதற்கு மீறியும் அவங்க பண்ணலை. அப்போது 13வது நாளுங்கிறது நம்மளதில் எரிச்சா அஸ்தியை கரைக்கிற நாள். சரியாக தேர்ந்தெடுத்தோம். 9 இடத்துல அவங்களுக்கான தாக்குதல் நடத்தி, உண்மையை சொன்னால் டாக்டர் பண்ணுற ஆப்ரேஷனை மிலிட்டரியை வச்சு பண்ணோம். இதுதான் நாம் பண்ண நேர்மையான ஒரு விஷயம். அதற்கு பிறகாவது அவங்க திருந்திருக்கலாம். ஆனால் உலகத்துக்கு அவங்களே எடுத்துக்காட்டியது என்னென்னா, அது வரைக்கும் கிட்டத்தட்ட 15 பாகிஸ்தான் உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க பல டிவி முன்னாடி உட்காந்து பேசி இந்தியா எப்படி தன்னை வஞ்சிக்குது, நாங்கள் எப்படி நேர்மையாக இருக்கோம்லாம் உளறிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 9 ஆப்ரேஷன் நடந்த அடுத்த நாள் சவக்கிடங்களில் போய் நின்றுட்டு இருந்ததெல்லாம் யாரான்னு பார்த்தா பாகிஸ்தானுடைய ஆர்மி அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் காவல்துறை அதிகாரிகளும் அங்கே நின்றுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம்.
இறந்து கிடக்கிற பயங்கரவாதிகள் சடலத்துக்கு அருகில், பயங்கரவாதிகளுக்கு இறுதிச் சடங்கு செய்கிற இடத்துல
பயங்கரவாதிகளுடைய நாம் இங்கே இடத்துல நாம் இங்கே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கோயம்புத்தூரில் இந்த மாதிரிலாம் சில்லறத்தனமாக எதையாவது பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்னாலும், ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய ஆர்மி, அந்த நாட்டினுடைய காவல்துறை அதிகாரிகள் அங்கே போய் நின்றாங்கன்னு உடனே உலகத்துக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஐயா, உங்களை எங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போ நல்லாவே புரிஞ்சிருச்சு, உன்னோட உதவணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு இருக்கிற வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ 1971 இதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் நடந்தபோது இந்த இஸ்லாத் சார்ந்த எந்த நாடுகளும் அப்போ நமக்கு வந்து துணை நிற்கலை. இஸ்ரேல் மட்டும்தான் துணை நின்றது, வேறு எந்த நாடும் துணை நிற்கலை. இந்த வாட்டி துருக்கியை தவிர மற்றது எல்லாமே நம்மளோட துணை நிற்குது. இதை தவிர ஆஸ்திரேலியாவும் சரி, யாராக இருந்தாலும் சரி நடக்குது.
துருக்கியுமே வெளிப்படையாக இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவருடைய விமானங்கள் வந்து ஆயுதங்களை இறக்குனதா அப்படி ஒரு செய்தி வந்தப்போ, இல்லை நாங்கள் அப்படி அதுக்கெல்லாம் அங்கே வரல, நாங்கள் எந்த ஆயுதத்தையும் கொடுக்கல, நாங்கள் உதவியும் பண்ணலை அப்படின்னு அவங்க மறுத்தாங்க. ஆனால் இந்த தாக்கப்பட்டு விழுந்து கிடக்கிற ட்ரோன்கள் பார்க்குறப்ப துருக்கியோட ட்ரோனாக இருக்கும்.
அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதனுடைய அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யார் வேணாலும் கொடுக்கலாங்க. அதாவது நாங்கள் ஒன்றும் அந்த மாதிரிலாம் பண்ண போகலை, சும்மா தான் போனோம், ஏதோ தெரியாமல் போயிட்டோம், இப்படிலாம் கூட கதை விடலாம். துருக்கி நமக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகத்துக்கு 2 விஷயம் நான் சொல்லுவேன். ஒன்று, பிப்ரவரி 7, 2023 அங்கே ஒரு மிகப்பெரிய பூகம்பம் நடக்குது. அந்த பூகம்பத்தின் போது பெரிய அளவில் உதவி பண்ணது இந்தியா, ஆனால் துரோகம் பண்ணது துருக்கி. கிலாஃபத் மூமெண்ட்டும் போது எல்லா உதவிகளும்
மருத்துவ உதவியிலிருந்து நிவாரண உதவிகளிலிருந்து தேடி போய் நம்ம கொடுத்தோம்.
நம்ம செஞ்சோம். அது பொதுவாகவே செய்வோம்.
ஆப்ரேஷன் தோஸ்துன்னு நினைக்கிறேன். ஆப்ரேஷன் தோஸ்துங்கிற பேரில்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரியே கிலாஃபத் மூமெண்ட் போது கூட 1923ன்னு நினைக்கிறேன், நாம் வந்து அந்த துருக்கிக்கான சப்போர்ட்டாக அப்போ இருந்த காங்கிரஸ் வந்து செஞ்சது. நமக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. இருந்தாலும் அன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்தோம். ஸோ நமக்கு இப்போ தெரிஞ்சதெல்லாம் என்ன, நாம் என்றைக்குமே எந்த நாடு நமக்கு நன்றியாக இருக்குது, எந்த நாடு நமக்கு எதிரியாக இருக்குதுன்னு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணமே நமக்கு இருந்ததில்லை. இருந்திருந்தால் அமெரிக்கா நாடாக நாம் இருந்திருப்போம், இல்லைனா ருஷ்ய நாடாக இருந்திருப்போம், இல்லைனா சீனாவுடைய நண்பராக நம்ம இருந்திருப்போம். அப்படி எதுவும் நம்ம பண்ணலை. எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறோம். ரஷ்யாவிலேருந்து நமக்கு வேண்டிய பெட்ரோலை வாங்கணும்னா அதுக்கான கணிசமான ரேட்டில் வாங்குகிறோம். நீ சாங்ஷன் கொடுத்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு சொல்கிறோம். எல்லாத்தையுமே நேர்மையாக ஒரு அணுகுமுறையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இதற்கு பிறகாவது பாகிஸ்தான் திருந்துமா அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து சிவிலியன்ஸை தாக்குறாங்க, அதே மாதிரி கோவில்களை குருத்வாராக்களை தாக்குறாங்க. உடனே அவங்க ஒரு நியாயம் வச்சுப்பாங்க, நீங்கள் மட்டும் எங்களுடைய மசூதியை தாக்கவில்லையான்னு. அது மசூதி இல்லை, தீவிரவாத முகாமில் இருந்த ஒரு இடம். அங்கே தொழுகை செய்கிறதுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் வைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய கூட்டம் ஒரு இடத்துல வருதுன்னா, இப்போ ஏர்போர்ட்டில் கூட தொழுகை செய்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்த இடம். ஆனால் அவங்க வந்து நமக்கு தாக்கினது, நேற்றுக்கு ராத்திரி நம்மளுடைய ஜம்முவில் தாக்கினது அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமிக்க ஒரு கோவில், அதுக்கு முன்னாடி குருத்வாராவை அவங்க இலக்கு வைத்து கூட செய்யலை,
கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் தங்கியிருந்த கிறிஸ்தவ பள்ளிகளையும் தாக்கியிருக்காங்க. 2 பேரும் இறந்துருக்காங்க.
தாக்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இலக்கு வைத்து தாக்க தெரியல, கண்மூடித்தனமாகத்தான் அவங்களுடைய தாக்குதல்கள் இருக்குது. கண்மூடித்தனமாக அவங்களுடைய தாக்குதல்கள் இருக்கிறதுனால யாரை கொல்றோம்னு தெரியல. ஆனால் கண்மூடித்தனமாக இருக்கிற அவங்களுக்கு ஜம்முவை மட்டும் தாக்கணும்னு தெரியுது. இங்கே டிஆர் பாலு ஐயா சொல்கிறாரு, அனைத்து கட்சி மீட்டிங்கில் போயிட்டு மதத்தை தயவு செஞ்சு கலந்துடாதீங்க. எதுக்குன்னு எனக்கு புரியல, அது லெமன் ஜூஸை நான் எடுத்து கலந்து விடுறதுக்கு அவர் சொல்கிறார். ஆனால் எனக்கு என்ன புரியலன்னா, டிஆர் பாலு ஐயாவுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, ஐயா அந்த 8 மறை கண்டவன் வந்து மதத்தை பார்த்து தான் சுட்டான். அவன் மதத்தை பார்த்த இடமே கேவலமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் சொல்ல விரும்பல. அவன் அப்படித்தான் பண்ணான். பாகிஸ்தான் ஜம்முவை தான் தாக்குது. நீங்கள் இந்தியாவில் எத்தனையோ இடங்கள் இருக்குது, அறிவாலயம் இருக்குது, நம்ம நிறையா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாத் கட்சிகளுடைய அலுவலகங்கள் இருக்குது. எதையுமே பண்ணாமல் ஜம்முவை மட்டும் நீ ஏன் தாக்குற அப்படின்னு கேட்டால் அவனுடைய நோக்கம் தெள்ள தெளிவாக இருக்குது. அவன் மதம் பார்த்து தான் இதை செய்கிறான். நாம் மதம் பார்த்து செய்யலை. செஞ்சிருந்தா அவனுடைய மிலிட்ரியை முதல்ல தூக்கியிருக்க முடியும். அவன் எங்கெங்கெல்லாம் கூடுறானோ எல்லா இடத்தையும் நம்ம அடிச்சிருவோம். இந்த நிமிஷம் வரைக்கும் ஐஎன்எஸ் விக்ராண்ட்டுங்கிறது வந்து எத்தனை யானைகளுக்கு சமம்னு ஒன்று இருக்குது. சொன்னால் சொன்ன இடத்துல தூக்கி போட்டு மிதிச்சு விட்டு போயிட்டே இருக்கும்.
அரபிக்கடலின் அரசன்கிறாங்க அதை.
ஏன்னா இருக்கிறதே உலகத்தில் 3, அதில் நம்மக்கிட்ட ஒன்று, இன்னொன்று தயாராகிட்டு இருக்குது. ஸோ இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் யாராவது விமர்சனம் பண்ணுவாங்கன்னா, எனக்கு அதில் இன்னொரு வேதனை இருந்தது. நேற்றுக்கு நான் பதிவு பண்ணேன், காஷ்மீரில் தமிழர்கள் கஷ்டப்படுகிறீர்களா, உடனே நீங்கள் அயல்நாட்டு துறையை அணுகுங்கள், நாங்கள் உடனே ஹெல்ப் பண்ணுறோம்.
காஷ்மீரில் இருக்கிற தமிழன் எதுக்கு அயல்நாட்டுத்துறையை கான்டாக்ட் பண்ணணும்? காஷ்மீருங்கிறது இந்தியாவுடைய பகுதி தானே. நம்ம தமிழக அரசுக்கு இன்னும் அதுவே புரியல. 370 தூக்கிட்டோம்னா இன்னைக்கு காஷ்மீருக்கெல்லாம் ஒன்றும் தனியாக வேலை இல்லைன்னா அப்படின்னு நம்ம தமிழக அரசுக்கு இன்னும் புரியல. அதனால தான் அயல்நாட்டுத்துறையில் போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் விட ரொம்ப மோசமாக சந்தோஷமாக இதில் ஏதாவது இருக்குன்னா, அதாவது இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் இருந்தாலும் சந்தோஷமாக ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா, காண்டகாரில் நமக்கு வந்து ஒரு 4 நாள் மண்டக்காயை வச்சாங்க இல்லையா, அந்த மனிதனை குடும்பத்தோடு தூக்கினோம்.
ஆமாம்,
குடும்பத்தோடு தூக்குவதற்கு கூட காரணம் அவன் குடும்பமே அந்த தீவிரவாத முகாமில் இருந்தது அப்படிங்கிறது எனக்கு அதில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதே மாதிரியே மனோகர் பரிக்கர் வந்து இந்த நாட்டுக்கு செய்த நல்ல விஷயங்கள், ஏன் அதுக்கு முன்னாடி ஆண்டனி செய்த நல்ல விஷயங்கள்லாம் கூட நமக்கு ஞாபகம் இருக்குது. S-400ங்கிறத வந்து நம்ம எந்த அளவுக்கு இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுறோம் அப்படிங்கிறதும், ஆத்ம நிர்பாரில் நாம் எப்படியெல்லாம் ஆயுதங்களை இனி தயாரித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதும் ஒவ்வொன்றுமே நம்ம பண்ணுறோம்.
ஆகாஷ்.
சில பேர் சொல்லுவாங்க அக்னியெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இருந்ததுங்க அப்படின்னுவாங்க. நம்ம இந்த திமுகலேருந்து வரக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி கதையெல்லாம் பேசுவாங்க.
இல்லை, இந்த நேரத்தில் நாடு ஒன்றுபட்டு நிற்கிறது.
ஆமாம்,
தேசத்தினுடைய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. மதம், ஜாதி, மொழி, இனம் எதுவுமே இங்கே பார்க்கல. ஒரு சில பேர் நம்ம பாகிஸ்தானுடைய தாக்குதல் நடக்க நம்ம 99% பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் அடித்து நொறுக்கிட்டோம், எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம். ஆனால் 1-2% ஏன்னா ஒரு யுத்த காலங்களில் 1-2 தவறி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் அந்த 1-2 தலைவர்களுடைய கருத்துக்களை நம்ம புறந்தள்ளிடலாம்.
இல்லை இல்லை இல்லை, என்னுடைய நோக்கம்
ஆனால் நாம் ஒன்றுபட்டு நிற்கிற தலைவர்கள் மற்றும் எல்லோருடைய கருத்தின் பார்வையில் பார்க்குறப்ப இன்றைக்கு இராணுவத்திற்கு நாம் துணை நிற்க வேண்டும். தேசம் துணை நிற்கிறது. அனைத்து மாநிலங்களில் கூட அடுத்தடுத்து பேரணிகள்லாம் நடத்தியிருக்காங்க. நேற்று தெலங்கானா, கர்நாடகத்தை முதலமைச்சர்களே பங்கேற்று நடத்தினாங்க. ரெண்டுமே காங்கிரஸ் முதலமைச்சர்கள் இருக்கிற மாநிலங்களில். அதே போல் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் 4 மணி அளவில் ஒரு இராணுவத்திற்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுக்கிறோம் என்கிற ஒரு தார்மீக ஆதரவையும் மனபலத்தையும் கொடுக்கறதுக்காக ஒரு பேரணியெல்லாம் நடத்துகிறாங்க. அதில் 1-2 இப்படி ஒரு விமர்சனம், அதாவது 1-2 தாக்குதல் எப்படி விழுவதோ அவர்களை புறந்தள்ளி விடுவோம்.
முக்கியமான ஒரு கருத்து, முக்கியமான ஒரு இல்லை மகேஷ், முக்கியமான ஒரு கருத்தை இந்த நாட்டுக்கு, குறிப்பாக தென்னகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது, ஐயா தென்னகத்தில் இருக்கிற நாமெல்லாம் பாக்கியசாலிகள்.
இது புறந்தள்ள வேண்டிய நேரம். நான் அதை தெளிவுபடுத்திடுறேன் ரவி.
எந்த விதத்திலையும் நம்மளை முகல அம்பையர் வந்தான், அவன் வந்த போதும் நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் வெஸ்ட்டு தான் செத்துது. பிரிட்டிஷ்காரன் வந்தான், கொள்ளையடிக்கப்பட்டதெல்லாம் அங்கேருந்து போகிறதுக்கான ரோடை தான் நம்ம ஏரியாவில் போட்டான். அதனால் நம்ம இடத்துல நல்ல ரோடெல்லாம் போட்டான், ட்ராக்கெல்லாம் போட்டான், திருடுவதற்கான வேலையெல்லாம் நம்ம இடத்த வச்சுட்டு தான் பண்ணிக்கிட்டான். நம்ம எங்கேயுமே போரையோ பெரிய சீரழிவையோ அல்லது பூகம்பங்களையோ நம்ம பார்த்ததே இல்லை. கொடுத்து வைத்த இடம்னு இந்த இந்தியாவில் ஏதாவது இருக்குன்னா கொடுக்காமலே வைத்து கொண்டிருக்கிற இடம்ங்கிறது தென்னகம், நம்பர் 1.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கும் பாதிக்கப்படுகிறது யாருன்னு கேட்டால் பாகிஸ்தானால். நம்ம ஸ்ரீலங்காவில் பாதிப்பு வந்திருக்கும், ஆனால் அதை ரொம்ப தெளிவாக ஹேண்டில் பண்ணோம். பங்களாதேஷால் நமக்கு தொழில் ரீதியாக பாதிப்பு வந்திருக்கும், கார்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையும், அதையும் ரொம்ப தெளிவாக பேன் பண்ணோம். ஆனால் மேற்கு வடக்கு தெற்கு இந்தியா வந்து எந்த அளவுக்கு பாதிப்புகளை இன்றைக்கும் நம்ம இந்த போர்னால இந்த மாதிரியான கிறுக்குத்தனமாக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையினால விமான நிலையங்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன் மக்கள் வந்து பங்கர்ஸில் போய் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தென்னகத்தில் இருக்கிற நமக்கு யாருக்கும் தெரியாது. ரொம்ப ஜாலியாக உட்காந்துட்டு சார் இங்கேருந்து ஒரு மிசைல் விடுறாங்க சார், அங்கே போய் டுப்புன்னு வெடிக்குது சார் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறோம். இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பொறுமையை காட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தென்னகம் சார்ந்த இந்திய இளைய தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக தெரியணும். பாகிஸ்தானோட நமக்கு ஏன் எந்த ஒரு கருத்துமே இல்லை அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தானுங்கிற நாடு எல்லா விதத்திலும் பின்தங்கி இருக்கிறது. என்னை விட ஒரு நாள் அதிகமாக சுதந்திரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க கடந்த 76 வருடத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னை மேல் நிறுத்தி கொள்ளவில்லை. 24% இன்ஃப்ளேஷனுங்கிறது எந்த நாடும் அடுத்த 30 வருடத்தில் மிகப்பெரிய அளவில் ஆளுமை செலுத்தினாலும் தன்னை திருத்திக் கொள்ள முடியாதுங்கிற மாதிரியான ஒரு இடம் 24% இன்ஃப்ளேஷனுங்கிறது. அண்டு அவங்க நாம் வந்து 5வது இடத்துல இருக்கோம், 3வது இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அவங்க கிட்டத்தட்ட 44வது இடத்தில் இருக்காங்க. 44வது இடத்துல இருக்கிற அந்த நாடோடு நம்ம போரிட்டு அவங்கள இன்னொரு 30 வருஷம் பின்தங்கி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் தேவையில்லாத முரட்டு பிடிவாதங்களை காட்டி, அவசியம் இல்லாத முரட்டு பிடிவாதங்களை காட்டிக்கிட்டு பாகிஸ்தான் நம்மளோட சீண்டிக்கிட்டு இருக்குது. பதிலடி கொடுக்கறதுங்கிறதையும் இன்னி வரைக்கும் நம்ம நேர்மையாக அவங்களுடைய தீவிரவாத முகாம்களை தான் தட்டிக்கிட்டு இருக்கோம்.
போர் நெறி சார்ந்து அறம் சார்ந்து தான் இன்றைக்கும் இந்தியா. ஏன்னா மிகப்பெரிய ஒரு நாடு, மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்துகிட்டு இருக்கு, உலக நாடுகளுடைய ஆதரவை பெற்றிருக்கிறப்ப நம்மளுக்கு கூடுதல் பொறுப்பு. ஒரு குற்றத்தை இழைக்கிறவனுக்கு அந்த பொறுப்பு எதுவும் இல்லை. அப்படிதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. நான் இந்த நேரலையுடைய துவக்கத்திலே குறிப்பிட்டேன், தலைப்பு நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம், பயங்கரவாத பாகிஸ்தான். அதை வந்து நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம மேலே தாக்குதல் நடத்துகிறாங்கிறதுனால வரல, இது தொடர்ச்சியாக அவர்கள் வரலாற்று ரீதியாக பார்க்க முடிகிறது.
இல்லை,
இப்போ கூட இந்த 9 இடங்களை இலக்கு வச்சு தாக்குதல் நடத்தினால லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷி முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் உள்ளிட்ட அமைப்புகளுடைய பயிற்சி களங்களாக இருந்த இடம். அதில் ஒரு 5 பேர் பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புடையவர்கள், ஐநாவால பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்துல் ரவூப், மசூத், இவங்கெல்லாம் யார் அப்படின்னாக்கா ஐநாவாலேயே பயங்கரவாதிகள்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதில் இந்த அப்துல் ரஹூப் யார் அப்படின்னா 1999 இறுதியில் புத்தாயிரத்தை கொண்டாடுவதற்கு உலகம் தயாராகி கொண்டிருந்தப்ப, இந்தியாவும் தயாராகி கொண்டிருந்தப்ப, இந்தியாவுடைய விமானத்தை கந்தகாருக்கு கடத்தி சென்ற அந்த குழுவில் மூளையாக செயல்பட்ட முக்கியமான நபர். அவர் இந்தியாவுடைய விமானத்தை கடத்தி கொண்டு அங்கே வச்சுக்கிட்டு மசூத் அன்சாரை வந்து விடுதலை செய்யணும், அசாரை விடுதலை செய்யணுங்கிறது தான் ஒரு 36 பேரை விடுவிச்சாங்க.
அவன் தான் குடும்பத்தோட
அவர்கள் தான் அதற்கு பிறகு 2001, 2004, 2008 இப்படி தொடர்ச்சியாக இந்தியாவுக்குள்ள மும்பையில் நாடாளுமன்ற தாக்குதல்
மொத்தம் 40 தாக்குதல்கள் 2004லேருந்து 14 வரைக்கும் பண்ணாங்க.
இந்த குழு தான். இப்போ இந்த 9 இடங்களை இலக்கு வச்சு நம்ம துல்லிய தாக்குதல் நடத்தணும்ல, அதுலேயும் அதில் இவற்றோடு தொடர்புடைய சர்வதேச தீவிரவாதிகள் 5 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய பட்டியலையும் வெளியிட்டிருக்கு இராணுவம். அதில் குறிப்பாக இவர்கள் கொல்லப்பட்டவர்களுடைய இறுதிச் சடங்குல இராணுவ அதிகாரிகள், தளபதிகள்லாம் பங்கேற்று.
அதைத்தான் நான் பேசணும்.
அப்போ பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு யார் ஆட்சியில் இருந்தாலும், ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
அடியாள் வேலை.
அந்த இராணுவம் யாருடைய கட்டுப்பாட்டில் பிடியில் இருக்குது அப்படின்னா பயங்கரவாதிகள் அமைப்புகளுடைய பிடியில் இருக்குது. அப்போ நேரடியாகவே அது ஒரு பயங்கரவாத நாடு தான். பயங்கரவாதிகளுடைய இறந்தவர்களுக்கு போய் இறுதிச்சடங்கு செய்கிறதாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட யாருமே இல்லை, நாங்கள் அப்படிலாம் செய்கிறதில்லைன்னு சொல்லிட்டு,
ஒரு திருத்தம் நான் திரும்பவும் பண்ணிடுறேன் மகேஷ்ஜி. ஒன்று வந்து அது பயங்கரவாத நாடு அப்படின்னு சொல்ல வேண்டாம், உண்மையிலே பயந்து போயிருக்கிற நாடு தான். நிராயுத பாணிகளை கொல்றவங்கள நம்ம தீவிரவாதின்னு சொன்னால் உண்மையானவே தீவிரவாதிக்கு அது இழுக்கு. இப்போ ஒருத்தனை வந்து இப்போ உதாரணத்துக்கு
அதனால தான் நான் தீவிரவாதிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, பயங்கரவாதிகள் வன்முறையின் மூலமாக கெடு செயல்களை செய்கின்ற.
பயங்கரவாதிங்கிற வார்த்தையை நிராயுத பாணியை கொல்றவன் பயங்கரவாதி கூட கிடையாது. நாம் வந்து ஒரு விஷயம் நம்ம இன்னும் பார்த்து கொண்டிருப்பது என்னென்னா, அந்த 8 மறை கயண்டவர்கள் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்கள மூளையாக செயல்பட்டவங்க யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்காங்க. அன்றைக்கே நம்ம படங்களை வெளியிட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய மூலாதாரம் என்னங்கிறது தெரிஞ்சிருப்போம். இவர்கள் இன்றைக்கி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்கங்கிறது இந்திய இராணுவம் இன்னும் சொல்லலை. சப்போஸ் இந்திய இராணுவம் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்கள பிடிக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து அந்த பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளே தான் ஓடி இருப்பாங்க. பாகிஸ்தான் முதலில் இந்த 8 பேரை ஐடென்டிஃபை பண்ணி, ஐயா இவங்க இங்கே இருக்காங்க, நாங்கள் தூக்கில் போட்டு தொங்க விட்டுட்டோம் அப்படின்னு அறிவிக்கணும். அல்லது இந்தியா வந்து அந்த 8 பேரை எங்கே பிடிச்சி வைத்திருக்கிறதோ அதை அறிவிக்க வேண்டிய நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறதோ அதை செய்யணுங்கிறது ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த என்டையர் விஷயத்தையுமே அவங்களுடைய ஆர்மியில் அந்த எம்பி கதர்னார் பாருங்க. எம்பி வந்து தெய்வத்தை அழைத்து கதறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை இஸ்லாத்தில், அது அதாவது பாகிஸ்தானில் அது கிரிக்கெட் மேட்சுக்கே அப்படி தான் பண்ணுவாங்க. இன்னொரு எம்பி ரொம்ப கதறினார். அவர் என்ன சொன்னார்னா, ஐயா நீங்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்க, என்னுடைய தளபதி, என்னுடைய கமாண்டர், என்னுடைய லெப்டினன்ட் எல்லாமே வெளிநாட்டில் இருக்கீங்க, பாகிஸ்தானில் இல்லை, எங்கள் சோத்தை நீங்கள் தின்னலை, நாங்கள் தான் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு அந்த எம்பி ஏறத்தாழ கோபமாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஸோ பாகிஸ்தானோட போர் அப்படிங்கிறது இல்லை, ரிட்டாலியேஷனும் இல்லை. இதை வந்து எஸ்கலேட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறதும் நேர்மையான ஒரு விஷயம் இல்லை. நேற்றுக்கு இரவு வரைக்கும் அவங்க சிவிலியன்ஸை தாக்கியிருக்காங்கங்கிறது வந்து பேடித்தனமான விஷயம்னு வேணால் நம்ம இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லலாமே ஒழிய, அவங்கள பயங்கரவாதின்னு சொன்னால் கூட, அதாவது நிராயுத பாணியை கத்தியை வச்சு பிளேடு, ஆக்ஸோ பிளேடை வச்சு கொலை பண்ணலாம், அதுக்கு துப்பாக்கி யூஸ் பண்ணியிருக்கான்னா அவனுக்கு கிடச்சிருக்குங்கிற ஒரு அடிப்படையில் அதை பண்ணியிருக்கான். நாம் பார்க்க வேண்டியது வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில பேர், ஒரு தேசிய கொடியை ஏற்றியுடன் கை தானே உயர்ந்துருங்க, நீங்கள் உயர்த்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் தேசிய கீதத்தை முதலிலும் கடைசியும் பாடுவேன்னு சொல்லும்போது எந்திரிச்சு நிற்கிறவன் தான் சட்டத்தை மதிக்கின்றவன், மரபை மதிக்கின்றவங்கிற அடிப்படையில் நாம் பேசணும். அந்த நண்பர்கள் இன்னும் இங்கே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு பத்திரிகை, மவுண்ட் ரோடு பத்திரிகை வந்து தவறான ஒரு தகவல் கொடுத்தது, அதை எடுத்து சொன்னோம். டெலீட் பண்ணுற வரைக்கும் கமெண்ட் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த செய்தி தவறான செய்தியை கொடுத்துட்டு டெலீட் பண்ணதுக்கு அப்புறம் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டான். இந்த மாதிரியான ஊடகங்கள் எங்கே இருக்குதுன்னு தேடி பிடிச்சி நாம் கொஞ்சம் இனங்கண்டு பிரிக்கணும்.
இதெல்லாம் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட வேண்டியது, இந்திய இராணுவம் அல்லது இன்றைய வெளியுறவுத்துறை செயலாளருடைய செய்தியாளர் சந்திப்பில் 4வது நாளாக தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்தித்து வர்றாங்க. விங் கமாண்டர் உடைய Vyomika Singh அன்று கர்னல் Sofia குரேஷியோட சேர்ந்து அந்த விக்ரம் மிஸ்ரி செய்தியாளர் சந்திப்பு. அதில் வந்து நிறைய வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து இவங்களால் பரப்பப்படுறது, தவறான செய்திகளை பாகிஸ்தான் பரப்பிக்கிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம விமானப்படை தளத்தை தாக்கிட்டோம், நம்ம இந்தியாவுடைய போர் விமானங்களை ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டோம், அப்படியெல்லாம் சொல்கிறது வந்து அவர்கள் முற்றிலுமா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பேசுவது என்றைக்கும் உண்மை இல்லை அப்படிங்கிறதான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர சூழல்ல இது போன்ற தவறான தகவல்களை மிஸ் இன்ஃபர்மேஷனை நீங்கள் பரப்பாதீங்க.
நம்ம பத்திரிகைகளே அதை வெளியிடுது.
ரொம்ப ஊடகங்கள் மிக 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 பொறுப்போடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நேரலை என்கிற பெயரிலோ உடனுக்குடியான செய்திகளை தருகிறோம் என்கிற பெயரிலோ இராணுவம் கொடுக்கிற ஆதாரப்பூர்வ தகவல் அல்லாமல் நீங்கள் ஒரு செய்தியை வெளியிடாதீங்கன்னு தொடர்ந்து அறிவுறுத்திருக்காங்க. தமிழ் ஜனத்தை பொறுத்த வரைக்கும் தேசத்தின் பக்கம் நிற்கிறோம், இராணுவத்திற்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்கிற வகையில தான் போர் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்கின்ற வகையில், தேசத்தினுடைய தேச ஒற்றுமையை எடுத்து சொல்கின்ற வகையில், இராணுவத்தினுடைய வீரத்தையும் தீரத்தையும் போற்றுகின்ற வகையில் தான் நம்ம தொடர்ச்சியாக சிறப்பு நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பிஐபியோடைய ஃபேக்ட் செக்கிங் உடைய ட்விட்டர் பேஜ் இருக்குது. அதில் நீங்கள் யாராக நாங்கள் நேயர்களுக்குமே பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே அதை சொல்கிறோம். நிறைய தவறான தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, ஃபேக் நியூஸ் பரவிக்கிட்டே இருக்குது. எல்லாவற்றையுமே 1க்கு 2 முறை நீங்கள் வந்து ஃபேக்ட் செக் பண்ணிவிட்டு பிஐபியோடைய ஃபேக்ட் செக் யூனிட்டில் போய் ட்விட்டர் பேஜ் இருக்காங்க. அதில் எல்லாத்தையுமே 2016, 2020, 2000 நடந்த தாக்குதல் வீடியோக்கெல்லாம் நடந்து இப்போ நடந்தது மாதிரி நிறைய பாகிஸ்தான் தவறான ஒரு இது ஒரு வகையான தாக்குதலை.
ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பாகிஸ்தான் சேனல்ஸை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஏறத்தாழ தன்னுடைய பயத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து தன்னுடைய பயத்தை தான் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நமக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய 3 முக்கியமான வேலைகள் இருக்குது. காஷ்மீரில் இருந்து இந்த 8 மறை கைண்டவர்கள் வந்தாங்க இல்லையா, இவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே ஊடுருவி இருந்தவங்க தான், குடும்பத்தோட குடும்பமாக உள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்தவங்க தான். இந்த காஷ்மீரில் இருந்து ஒரு கோம்பட் ஆபரேஷன் பண்ணி இந்த தவறானவர்களை வெளியில் நீக்கிறதுங்கிற ஒரு வேலையை உடனே பண்ணியாகணும். அடுத்தது வெஸ்ட் பெங்காலில் வந்து பங்களாதேஷிகள் இந்திரா காந்தி அம்மா காலத்துலேருந்து 2 கோடி பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களில் தவறு செய்து கொண்டிருப்பவர்களை கண்டிப்பாக நீக்கி ஆகணும். ஜார்க்கண்டிலையும் ஊழல் இருக்காங்க, அங்கேயும் நம்ம போய் இந்த வேலையை செய்தாகணும். இதையெல்லாம் இந்தியா பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், பார்த்து கொண்டிருக்கோங்கிற மகிழ்ச்சி நமக்கு இருக்குது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.